அண்மை செய்தி. சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள தங்கும் விடுதியில் தனியார் தொலைக்காட்சி ஊழியர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். விடுதி அறையில் சடலமாக கிடந்ததாக விடுதியின் ஊழியர்கள் போலீசாருக்கு அளித்த தகவலை அடுத்து காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தனியார் தொலைக்காட்சியின் ஊழியர் மர்மமான முறையில் தனியார் விடுதியில் சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து அளிக்கப்பட்ட புகாரை அடுத்து அவரது உடலை கைப்பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுப்பிரமணியன், உங்க தகவல்களை சொல்லுங்க.
சென்னையில் தனியார் தொலைக்காட்சியுடைய அதிகாரியாக அதிகாரி ஒருவர் சந்தேகமான முறையில் இறந்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லியை சேர்ந்தவர் ரவிசங்கர் சாதுபை. இவர் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கமர்ஷியல் சீனியர் அசோசியேட்டாக பணியாற்றி வருகிறார். சென்னை சைதாப்பேட்டை சின்னமலையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் தங்கும் விடுதியில் இவர் அறையெடுத்து தங்கியிருந்தார். கடந்த நான்காம் தேதியிலிருந்து அலுவலக பணி காரணமாக இவர் அறையெடுத்து தங்கியிருந்தார். இன்று காலை இவர் அலுவலகத்துக்கு செல்லவில்லை. அது மட்டுமல்லாமல் அலுவலகத்திற்கு இருக்கக்கூடிய மற்ற அதிகாரிகளுக்கும் போன் செய்து தனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இன்று அலுவலகம் வர இயலவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்று மதியம் அதே அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய மகேஷ் என்பவர் அவர் தங்கியிருக்கக்கூடிய அறைக்கு வந்திருக்கிறார். அப்போது அறையுடைய கதவு திறந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரவிசங்கர் சாதுபை சுயநினைவின்றி படுக்கையில் உயிரிழந்து இருந்தார். அது தொடர்பாக உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் வந்து பரிசோதனை செய்த போது அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தகவல் தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் தகவல் அறிந்து கோட்டுப்புறம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர் இறப்பிற்கான காரணம் என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் முழுமையாக தெரிய வரும் என்று காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது.
உங்க தகவல்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.